பலே பலே, சூப்பர். இப்ப பாருங்க, முடியாதா? முடியும், பவால முடியும். ஒரு நிலவும் மலரும், மலரும் நிலவும், நிலவும் மலரும். ஏய், அந்த பிள்ளை மலர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கு தெரியுமா?
சத்தியமா முடியாதுடா. ஆனா விட மாட்டேன். என்னைக்கு அந்த கோமாளி நாய்க்கு நீங்க எல்லாம் தட்டுனீங்களோ விட மாட்டேன். பாப்போம். இளமை இது.
ஒரு நிமிஷம், இவர் தானே உங்களுக்கு சப்போர்ட்டு. பாத்தியாரே, அந்த புள்ள உங்களுக்கு என்ன வேணும்?
தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சின்னு நல்லா நொட்டு நொட்டு.
ஏண்டா இப்ப பாரு. ஐயோ,
இல்ல, இது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை ஆட முடியும்?
முடியும் முடியும். சரி, கிரிச்சி கிரிச்சின்னு ஒரு சத்தம் கேக்குது தெரியுமா?
முடியாம விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
சரி,
இளமை இதோ இதோ. காலேஜ் காலேஜ் பெண்கள் எல்லாருக்கும் பெண் மீது கண்கள். இளமை இதோ இதோ.
ஏதோ ஏதோ
ஆடுவேன், பத்தி சண்டை போடுவேன்.
5 வத்த ஆம்பளை போடுங்க, பொம்பளை.
இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ இளமை ஏதோ ஏதோ. செத்தாண்டா இது.
சப்பா, அந்த காசை வாங்க நாங்க ரெண்டு பேரும் என்ன சித்திரவதை.
மாப்பிள மாப்பிள,
பேசாம ராச ஓட்டு போட்டு 4 மணிக்கு வந்திருக்கலாம்.
அது நாலரை தானே மாப்பிள. எப்படி
என்னப்பா எந்த ஊரு? எந்த ஊரு பப்புன்னு கேக்குறியா?
சொல்ல?
நாசப்பட்டு போக கொண்டைய பாரு. நீ தானே வாடிய ராசா.
நீ தானே பொம்பளை கேட்டாலும்.
ஓ
அப்படியா?
என்ன அப்படியா?
குத்து குத்து கொண்ட நான் வச்சுக்கிறேன், உன் வேறான்னு சொல்றேன். அன்பு சித்தப்பு சோழபுரி எனது சொந்த ஊரான பாண்டி அவர்கள் மறுமையிலும் ஆகிய அன்வனாருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சிறப்பு தெரிவிக்கும் அன்பளிப்பு வாரி அன்பு சொந்தத்துக்கு நன்றி நன்றி வணக்கம் வணக்கம்.
அதாவது இருவருமே மிகவும் சிறப்பாக ஆடிய அன்புக்குரிய மாப்பிள்ளை தங்கராஜ் அவர்களுக்கும் டான்சர் நடிக்கும் பவதாரணி அவர்களுக்கும் இருவர் சார்பாக ஜோர எல்லாம் ஜோர கைத்தட்டு. ஏன்னா நேரம் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த கலைஞர்கள்லாம் வராங்க, அவங்களுக்கு ஒரு கொடுக்கணும், நேரம் ஆயிடுச்சு.
உங்க அனைவருக்குமே தெரியும், ஒரு விளக்கு வந்து தீபத்துல எரியுதுன்னா எண்ணெய் இருக்கிற வரைக்கும் எரியும்.
சூப்பர் சூப்பர்.
அது அமர போற நேரத்துல குச்சியை வச்சு தூண்டி விட்டா தான் திருப்பி நல்லா எரியும். நாங்க என்னதான் சுடர் விளக்கா எரிஞ்சாலும் எங்களுக்கு உந்துதலாக இருந்து சுடர் விளக்கை தூண்டி விட்ட சிறப்பான முறையில் அன்பு சிறந்த பக்கம் மேல எப்படி அவங்களுக்கு சிறந்த கைதிட்ட கொடுங்க. ஏன்னா நாங்க பாடுற ஒவ்வொரு பாட்டுக்கு தகுந்தாறு போல வாசித்து எனக்கு அவர் இவளுக்கு அவர்னு சொல்லி நியமிச்சுக்கிட்டு பணியை பொதுப்படியா பிரிச்ச பொதுப்பணித்துறைக்கு நன்றி.
எப்படியோ எங்க மனசுல உள்ள குறையெல்லாம் தீந்துருச்சா.
இதை ஏசாக்கள நோத்தாரமான்னு பேசிட்டு
இருடா. இவனுக்கு அன்பளிப்பு கொடுத்தவங்க கையை தூக்குங்க.
அந்த அந்த
நீ நல்லா இருப்படா.
நல்லா இருப்ப. உன் சட்டி கிளியல இன்னைக்கு.
ஏன் உன் வழுக்க ஈ கைத்தடிச்ச 10 ரூபா வாங்கடி முண்டை. ஒரு ஒம்பளை வராது புருஷன் அடிப்பான்னு பயந்துகிட்டே உட்காந்துருக்குங்க.
ஏத்தா பிடிக்கலையா?
புல்லா கடுகு டப்பாக்களையும் மொளா அப்படி டப்பாக்களையும் ஒளிச்சு வச்சிருச்சுங்க காசு.
போதும்டா. ஏய், அவங்க ஆயிரம் கணக்குல எனக்கு கொடுத்தாலும் அவங்க பாராட்டு போதும். நல்லா இருந்துச்சுலத்தா, அது போதும்டா எனக்கு. எங்கள் இருவரையும் பாராட்டி எங்களுக்காக கைதட்டி உற்சாகப்படுத்தி அன்பு ரசிகர்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த சக்காலத்துக்கு கை தட்டி நீ கை தூக்குற காப்பு வேற கட்டிருக்க சாமி புழு புழுண்டு இறங்க ஈகன்னு இழுச்சுக்க அப்படியே பல்ல கட்டு.
நன்றி நன்றி தா, நன்றி கடந்த வணக்கம்.
கண்ணே தாரணி
அக்கா எந்திரிச்சு வாக்கா. குண்டக்கா எந்திரிச்சு வாக்கா.
என்னது
ஏய் போடா, உனக்கு முடிஞ்சா வரும்னு நினைச்சியா? ஆடியன்ஸ் இங்க வீட்டுக்கார மாமா வாங்க மாமா.
அத குடுக்கறது ஒரு ஆம்பளை வர்க்கம் அங்க நினைச்சு பார்.
ஏ குடுத்து விட்டு அது பொம்பை பெண்ணு.
ஏ சம்பாரிச்சு கொடுத்தது ஆம்பளை.
ஏ போடா வெண்ண போடா.
ஏ என்ன மரியாதை பேசுற?
வாங்க வாங்க மாமா.
நக்குனு நக்குக்கு 500.
அதாவது
போத முடியுது, 100 கோடிக்கு சம்ப முடியும். அப்படித்தான் சொல்லி பொழப்ப ஓட்டணும்.
அன்பளிப்புகளை வாரி வழங்கிய அன்பு அக்காவுக்கும் அன்பு மாமா அவர்களுக்கும் ரொம்ப
யாரும் நம்ம முழக்கங்கால் இருந்திருக்கணும், சேனத்தை காட்டிருப்பேன்.
போச்சு.
அன்பு இருடா நன்றி சொல்லி.
அதனால சொல்லு சொல்லு எங்க அக்காவுக்கு சொல்லு.
அன்பு அக்கா, ஏய் உனக்கு நாத்த உனக்கு மதினி வேணும். அன்பு அக்காவுக்கும் அன்பு மாமா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
மாமாவை அப்படி 1000 ரூபாய் கொடுத்துருக்கணும்.
டேய் நன்றி நன்றி கடந்த வணக்கம். நன்றி.
கண்ணே தாரணி, நம்ம ரெண்டு பேரும் என்னதான் உதுத்த முண்டியா இருந்தாலும்
சொல்லுங்க. அதுதான்
வெக்கத்துல நம்ம விட்டணும்.
அது என்னைக்கோ போயிருச்சு.
மக்கள் சிரிப்பே நம்ம ஆர்வம்.
எல்லாத்தையும் உத்துத்துருவேன்.
பப்புன் டான்ஸ் நாங்க என்ன புராணமா பேசுறோம்? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டி உங்களுக்காண்டி பாடுபட்டு உழைக்கிறோம்.
ஆமா முடியல.
நீங்க நல்லா இருக்கணும். உங்க மனசுல நாங்க இடம் பிடிச்சிருக்கோம்னா உங்க அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி
எங்க அம்மா மக்க ஃபுல்லா என்னைய சொன்னாங்க, நல்லா ஆடுறதா நீ அப்படின்னு. அது போதும்டா.
நன்றி நன்றி.
நன்றி.
மாசம் 30 நாள் இந்த லூசு மட்டும் தான் வர்றா. டெய்லி ஆடி இந்த உடம்பெல்லாம் அப்படியே ஃபேட் ஃபேட்டா கலண்டு போய் கிடக்கு. ஆஸ்பத்திரி கொடுத்தா லட்சக்கணக்கா புடுங்க, ஆஸ்பத்திரிக்கு போய் போறது இல்லை. என்ன பண்றதுக்கு? அதனால தாரணி, வாழ்க்கையில 1000 விஷயம் இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஆம்பளை வர்க்க வந்துட்டான்
வேணாடா.
காலி விடுற மேல போ முதல்ல, உன் குஞ்சுல புண்ணு வரதுக்கு.
அன்பு தம்பி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
கேட்டா சங்க நக்கி.
அந்த யூடியூப் சேனல் பேர் என்னன்னு?
கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைதியா இருங்க, என்னமோ சொல்ல போறேன்.
ஓ, அந்த வீடு நீதானப்பா? இன்ன வரைக்கும் எங்க போன? பினிஷிங்ல வந்து நிக்கிறார் கேமரா தூக்கிக்கிட்டு. நன்றி நன்றி கேமராமேன் நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை உள்ளங்கன்னு தெரியப்படுவதும் நன்றி நன்றி. ஆகையால் கண்ணே தாரணி, வாழ்க்கையில் 1000 கஷ்டம் இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம கடமைக்கு வேலை இருக்கணும்.
கண்டுபிட்டா கண்டுபிட்டா.
அதனால எங்கள் அனைவருக்கும் அன்பளிப்பை வாரி வழங்கி எங்கள் அனைவரையும் கைத்தட்டி பாராட்டு மலையில் அடைய வைத்த அன்பு சாமணத்தம் அன்பு எங்களது ஆறுயிர் சொந்தங்களுக்கு தலை சிறந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி. ஒரு தாழ்மையான வேண்டுகோள், பப்பு டான்ஸ் முடிஞ்ச வச்சு யாரும் போயிடாதீங்க.
ஆமா,
அடுத்து மெனக்கட்டு நாங்க பொம்பளை வசம்லாம் போட்டு வரணும்.
எப்பா வீடு போகணுமா?
இல்ல போயிடாதீங்க, நாடகத்தை பாருங்க.
ஏன் போனா என்ன கேளு. அங்கே ஒரு
வாங்குறானே வாங்குறானே.
முத்துக்குமார் தயநீர் அன்பு அண்ணார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி. வாப்பா வீடியோ கவரேஜ்
அட பொன்னாட
சிறப்பான முறையில் இங்கு வலைதளத்தில் வீடியோ பதிவு கொடுக்கும் சிறந்த வீடியோ உரிமையாளருமாகிய பேர் என்ன? Maduraifolk YouTube channel அன்பு சொந்தத்திற்கு எங்கள் சார்பாகவும் நமது ஊர் கிராம சார்பாகவும் பொன்னாடை எடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அதனால அனைவருக்கும் நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, இந்த டான்ஸுக்கார பாப்பா வந்து நீங்க நாங்க எங்க உடம்ப வருத்தி ஆடுறோம். ஆனா அந்த பிள்ளைக்கு உண்மைக்கே ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடகத்துக்கு இந்த பிள்ளை போகக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஏன் என்னப்பா? ஏன்
போன வருஷம் அப்படி நாங்க இந்த கையை உண்டாம பல்ட்டி அடிச்சோம் பாத்தீங்களா? இதே போல ஒரு மேடையில அடிக்கிறப்ப கால் ஸ்லிப் ஆகி தலையில கொஞ்சம் அடிபட்டு மண்டையில கொஞ்சம் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. இந்த மூளையில ரத்தம் வந்து உறைஞ்சு போயிருக்கான். அதனால அப்பப்ப இந்த பிள்ளைக்கு இந்த பல்ட்டி அடிச்சா காதுல வந்து பிளட் வர ஆரம்பிச்சிடும்.
இதை போன மாசம் நான் போன் பண்ணும்போது இந்த பிள்ளைகிட்ட என்ன தேதி இருக்கேன், ஏன் என்ன யாரு நீ ஏன் புதுசனா அப்படின்னு
ஆஸ்பத்திரி ஆமா அடிபட்டதுனால
அப்படியா?
ஏன் நீ வேற.
இருந்தாலும் இந்த இதெல்லாம் மறைச்சு வருத்தி ஆடுறோம்னா உங்க சந்தோஷத்துக்காண்டி மட்டும்தான்.
நன்றி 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 நன்றி.
ஆமா, நன்றி நன்றி நன்றி. அதனால நம்ம காதல் பண்ணணும்ல, கதைக்கு வந்துடணும்.
டேய் டேய் அங்க குடுக்காதடா. டேய் குடுக்காத.
50 ரூபாயா?
50 தானா?
அப்படியா? சிறப்பான முறையில் பனையூர் மாவட்டத்து அன்பு சித்தப்பா கலைமாமணி புகழ் ராஜா அன்பு சித்தப்பா அவர்களின் அருமை மகனுமாகிய அருமை ஆண் வர்க்கத்தின் மானம் காப்பாற்றப்பட வேண்டும் 101 அன்பளிப்பாக அளித்த அன்பு சொந்தங்களுக்கு நன்றி.
எவ்வளவு? சரி. ஏய் ஏய் போ, பிராடு விட்டேன்னா அது 50 ரூபாடா.
ஏ பாரடி மோத்தா மகளே, பாத்தியா உன் புருஷன் கொடுத்து போயிட்டாள்.
ஏ இருக்கா? 100 தானா?
அப்புறம் என்ன நடிக்காத நாடகம்.
ஏ என் புருஷன்னா என்கிட்ட இல்லடா கொடுத்துருக்கறோம்.
அவன் அண்ணன் மேல தம்பி மேல கொஞ்சம் பாசம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், யாரு கொடுத்தா என்ன விட மாட்டேன்.
அதனால காதலை கண்ணு கருத்தமா பண்ண வேண்டும் மிஸ் பவதாரணி.
சொல்லுங்கய்யா,
லவ் லவ்.
என்னுடைய காதல் எப்படின்னு பாத்தீங்கன்னா மனசுள்ள ஆசையெல்லாம் நிறுத்தி வைக்கணும்ல.
சொல்லுங்க கேப்போம்.
என் கூட ஒத்து போய் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா பண்ணுங்க பாப்போம்.
பண்ணுனா அதை வந்து தலையெழுத்து வேற வழி இல்லை. அதனால என்னுடைய காதல் பாத்தீங்கன்னா அந்த இரண்டு சுதியிலே வனத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா, வனத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா, ஆனந்த கும்மி.